காவிரி உரிமை மீட்புக் குழு காவிரி உரிமை மீட்புக் குழு ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
வாழ்க! வாழ்க! ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
தமிழர் ஒற்றுமை ஓங்கட்டும்,
தமிழர் ஒற்றுமை ஓங்கட்டும்,
தமிழர் ஒற்றுமை ஓங்கட்டும்,
தமிழர் ஒற்றுமை ஓங்கட்டும்.
உழவர் ஒற்றுமை ஓங்கட்டும்,
உழவர் ஒற்றுமை ஓங்கட்டும்,
உழவர் ஒற்றுமை ஓங்கட்டும்,
உழவர் ஒற்றுமை ஓங்கட்டும்.
தமிழ் இனத்தின் உரிமை மறுக்கும்,
தமிழ் இனத்தின் உரிமை மறுக்கும்,
தமிழ் இனத்தின் உரிமை மறுக்கும்,
தமிழ் இனத்தின் உரிமை மறுக்கும்.
உச்ச நீதிமன்றத்தின்,
உச்ச நீதிமன்றத்தின்,
உச்ச நீதிமன்றத்தின்,
உச்ச நீதிமன்றத்தின்
நகல் எரிப்போம், நகல் எரிப்போம்,
நகல் எரிப்போம், நகல் எரிப்போம்,
நகல் எரிப்போம், நகல் எரிப்போம்,
நகல் எரிப்போம், நகல் எரிப்போம்.
தமிழர்களின் உரிமை மறுக்கும்,
தமிழர்களின் உரிமை மறுக்கும்,
தமிழர்களின் உரிமை மறுக்கும்,
தமிழர்களின் உரிமை மறுக்கும்.
உச்ச நீதிமன்றத்தின்,
உச்ச நீதிமன்றத்தின்
நகல் எரிப்போம், நகல் எரிப்போம்,
நகல் எரிப்போம், நகல் எரிப்போம்.
உச்ச நீதிமன்றமா,
உச்ச நீதிமன்றமா,
உச்ச நீதிமன்றமா,
உச்ச நீதிமன்றமா,
தமிழர் உரிமை மறுக்கும் மன்றமா,
தமிழர் உரிமை மறுக்கும் மன்றமா,
தமிழர் உரிமை மறுக்கும் மன்றமா,
தமிழர் உரிமை மறுக்கும் மன்றமா.
மேக்கேதாட்டில் அணைகட்ட,
மேக்கேதாட்டில் அணைகட்ட,
மேக்கேதாட்டில் அணைகட்ட,
மேக்கேதாட்டில் அணைகட்ட,
கன்னடர்களுக்கு ஆதரவாக,
கன்னடர்களுக்கு ஆதரவாக,
கன்னடர்களுக்கு ஆதரவாக,
கன்னடர்களுக்கு ஆதரவாக,
தமிழர்களுக்கு எதிராக,
தமிழர்களுக்கு எதிராக
தீர்ப்பு சொல்லும் நீதிமன்றத்தை,
தீர்ப்பு சொல்லும் நீதிமன்றத்தை,
தீர்ப்பு சொல்லும் நீதிமன்றத்தின்,
தீர்ப்பு சொல்லும் நீதிமன்றத்தின்
நகல் எரிப்போம், நகல் எரிப்போம்,
நகல் எரிப்போம், நகல் எரிப்போம்,
நகல் எரிப்போம், நகல் எரிப்போம்,
நகல் எரிப்போம், நகல் எரிப்போம்.
பணி ஓய்வு பெறுகின்ற,
பணி ஓய்வு பெறுகின்ற,
பணி ஓய்வு பெறுகின்ற,
பணி ஓய்வு பெறுகின்ற,
கடைசி நேரத்தில் வழக்கை எடுத்து,
கடைசி நேரத்தில் வழக்கை எடுத்து,
கடைசி நேரத்தில் வழக்கை எடுத்து,
கடைசி நேரத்தில் வழக்கை எடுத்து,
கன்னடருக்கு ஆதரவாக,
கன்னடருக்கு ஆதரவாக
தீர்ப்பு சொல்ல அவசியம் என்ன?
தீர்ப்பு சொல்ல அவசியம் என்ன?
தீர்ப்பு சொல்ல காரணம் என்ன?
தீர்ப்பு சொல்ல காரணம் என்ன?
நீதி இல்லை, நீதி இல்லை,
நீதி இல்லை, நீதி இல்லை,
நீதி இல்லை, நீதி இல்லை,
நீதி இல்லை, நீதி இல்லை.
தமிழர்களுக்கு நீதி இல்லை,
தமிழர்களுக்கு நீதி இல்லை.
உச்ச நீதிமன்றத்திலும்,
உச்ச நீதிமன்றத்திலும்,
உச்ச நீதிமன்றத்திலும்,
உச்ச நீதிமன்றத்திலும்
தமிழர்களுக்கு நீதி இல்லை.
தமிழர்களுக்கு நீதி இல்லை.
மனு நீதி சோழன் பரம்பரைக்கு,
மனு நீதி பரம்பரைக்கு,
மனுநீதி சோழன் பரம்பரைக்கு,
மனுநீதி சோழன் பரம்பரைக்கு,
கண்ணகியின் வாரிசுகளுக்கு,
கண்ணகியின் வாரிசுகளுக்கு
நீதி இல்லை, நீதி இல்லை,
நீதி இல்லை, நீதி இல்லை,
நீதி இல்லை, நீதி இல்லை,
நீதி இல்லை, நீதி இல்லை.
காவிரிக்கான போராட்டம்,
காவிரிக்கான போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்,
காவிரிக்கான போராட்டம்,
காவிரிக்கான போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாட்டின் முதல்வரே,
தமிழ்நாட்டின் முதல்வரே,
தமிழ்நாட்டின் முதல்வரே,
தமிழ்நாட்டின் முதல்வரே,
மு.க. ஸ்டாலின் அவர்களே,
மு.க. ஸ்டாலின் அவர்களே,
மு.க. ஸ்டாலின் அவர்களே,
மு.க. ஸ்டாலின் அவர்களே,
தினந்தோறும் அறிக்கை கொடுக்கும்,
தினம்தோறும் அறிக்கை கொடுக்கும்,
தினந்தோறும் அறிக்கை கொடுக்கும்,
தினம்தோறும் அறிக்கை கொடுக்கும்
மு.க. ஸ்டாலின் அவர்களே,
மு.க. ஸ்டாலின் அவர்களே,
காவிரி சிக்கல் என்றால் மட்டும்,
காவிரி சிக்கல் என்றால் மட்டும்,
காவிரி சிக்கல் என்றால் மட்டும்,
காவிரி சிக்கல் என்றால் மட்டும்
ஊமையாக கிடப்பது ஏன்?
ஊமையாக கிடப்பது ஏன்?
ஊமையாக கிடப்பது ஏன்?
ஊமையாக கிடப்பது ஏன்?
முதலமைச்சர் ஸ்டாலினே,
முதலமைச்சர் ஸ்டாலினே,
கள்ள மௌனம் காக்காதே,
கள்ள மௌனம் காக்காதே,
கள்ள மௌனம் காக்காதே,
கள்ள மௌனம் காக்காதே,
காவிரி உரிமையை இழக்காதே,
காவிரி உரிமையை இழக்காதே,
காவிரி உரிமையை இழக்காதே, நையாண்டி அமைச்சரே,
காவிரி உரிமையை இழக்காதே. நையாண்டி அமைச்சரே,
நையாண்டி அமைச்சரே,
நையாண்டி அமைச்சரே,
துரை முருகன் அவர்களே,
துரை முருகன் அவர்களே,
வக்கனை பேச்சு பேசாதே,
வக்கனை பேச்சு பேசாதே,
வக்கனை பேச்சு பேசாதே,
வக்கனை பேச்சு பேசாதே,
வாய்ஜாலம் காட்டாதே,
வாய் ஜாலம் காட்டாதே,
வாய்ஜாலம் காட்டாதே,
வாய் ஜாலம் காட்டாதே.
துரை முருகன் அவர்களே,
துரை முருகன் அவர்களே,
கர்நாடகத்தின் கைகூலியாக,
கர்நாடகத்தின் கைக்கூலியாக,
கர்நாடகத்தின் கைகூலியாக,
கர்நாடகத்தின் கைக்கூலியாக,
பிறந்த இனத்துக்கு துரோகத்தை,
பிறந்த இனத்துக்கு துரோகத்தை,
தமிழ் இனத்துக்கு துரோகத்தை
தமிழ் இனத்துக்கு துரோகத்தை
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே.
துரை முருகன் அவர்களே,
துரை முருகன் அவர்களே,
துரை முருகன் அவர்களே,
துரை முருகன் அவர்களே,
கன்னடத்தின் கைக்கூலியாக,
கன்னடத்தின் கைக்கூலியாக,
கன்னடத்தின் கைக்கூலியாக,
கன்னடத்தின் கைக்கூலியாக,
கன்னடத்தின் கைக்கூலியாக,
கன்னடத்தின் கைக்கூலியாக
தமிழ் இனத்துக்கு துரோகத்தை,
தமிழ் இனத்துக்கு துரோகத்தை
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே.
வக்கனை பேசும் துரைமுருகனே,
வக்கனை பேசும் துரைமுருகனே,
ஹேமாவதி ஹேரங்கி,
ஹேமாவதி ஹேரங்கி,
ஹேமாவதி ஹேரங்கி,
ஹேமாவதி ஹேரங்கி,
கபினி அணைகள் எல்லாமே,
கபினி அணைகள் எல்லாமே
கருணாநிதியின் எதிர்ப்பை மீறி,
கருணாநிதியின் எதிர்ப்பை மீறி,
கருணாநிதியின் எதிர்ப்பை மீறி,
கருணாநிதியின் எதிர்ப்பை மீறி
கட்டியதுதான், கட்டியதுதான்,
கட்டியதுதான், கட்டியதுதான்.
துரைமுருகன் அவர்களே,
துரைமுருகன் அவர்களே,
வரலாறு உனக்கு தெரியாதா?
வரலாறு உனக்கு தெரியாதா?
வரலாறு உனக்கு தெரியாதா?
வரலாறு உனக்கு தெரியாதா?
வக்கனை பேச்சு பேசாதே,
வக்கனை பேச்சு பேசாதே,
வாய் ஜாலம் காட்டாதே, வஞ்சகமாக நடக்காதே,
வாய் ஜாலம் காட்டாதே, வஞ்சகமாக நடக்காதே.
துரைமுருகன் அவர்களே,
துரைமுருகன் அவர்களே,
வஞ்சகமாக நடக்காதே,
வஞ்சகமாக நடக்காதே,
காவிரி உரிமையை இழக்காதே,
காவிரி உரிமையை இழக்காதே,
காவிரி உரிமையை இழக்காதே, இந்திய அரசே, இந்திய அரசே,
காவிரி உரிமையை இழக்காதே. இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
காவிரி நீர் உரிமை மறுக்கும்,
காவிரி நீர் உரிமை மறுக்கும்,
காவிரி நீர் உரிமை மறுக்கும்,
காவிரி நீர் உரிமை மறுக்கும்.
கர்நாடக அரசுக்கு,
கர்நாடக அரசுக்கு
நெய்வேலி மின்சாரம் அனுப்பாதே,
நெய்வேலி மின்சாரம் அனுப்பாதே,
கல்பாக்கம் மின்சாரம் அனுப்பாதே, கல்பாக்கம் மின்சாரம் அனுப்பாதே, நரேந்திர மோடியே, நரேந்திர மோடியே,
கல்பாக்கம் மின்சாரம் அனுப்பாதே, கல்பாக்கம் மின்சாரம் அனுப்பாதே. நரேந்திர மோடியே, நரேந்திர மோடியே,
திட்டம் போட்டு செயல்படுது,
திட்டம் போட்டு செயல்படுது.
தமிழ் இனத்தை கருவறுக்க,
தமிழ் இனத்தை கருவறுக்க,
தமிழ் இனத்தை கருவறுக்க,
தமிழ் இனத்தை கருவறுக்க
திட்டம் போட்டு செயல்படுது,
திட்டம் போட்டு செயல்படுது.
மோடி அரசு செயல்படுது,
மோடி அரசு செயல்படுது,
மோடி அரசு செயல்படுது,
மோடி அரசு செயல்படுது.
காவிரி ஆணைய தலைவரை,
காவிரி ஆணைய தலைவரை,
காவிரி ஆணைய தலைவரை,
காவிரி ஆணைய தலைவரை
எஸ்.கே. ஹல்தரை,
எஸ்.கே. ஹல்தரை
உடனே மாற்று, உடனே மாற்று,
உடனே மாற்று, உடனே மாற்று,
உடனே மாற்று, உடனே மாற்று,
உடனே மாற்று, உடனே மாற்று.
காவிரி ஆணைய தலைவரை,
காவிரி ஆணைய தலைவரை
எஸ்.கே. ஹல்தரை,
எஸ்.கே. ஹல்தரை
உடனே மாற்று, உடனே மாற்று,
உடனே மாற்று, உடனே மாற்று.
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே,
கன்னட அரசுக்கு ஆதரவாக,
கன்னட அரசுக்கு ஆதரவாக,
தமிழர்களுக்கு எதிராக,
தமிழர்களுக்கு எதிராக,
தமிழர்களுக்கு எதிராக,
தமிழர்களுக்கு எதிராக,
கன்னடருக்கு ஆதரவாக,
கன்னடருக்கு ஆதரவாக
செயல்படாதே, செயல்படாதே,
செயல்படாதே, செயல்படாதே.
தமிழர்களே உழவர்களே,
தமிழர்களே உழவர்களே,
தமிழர்களே உழவர்களே,
தமிழர்களே உழவர்களே,
காவிரி நமது வளர்ப்பு தாய்,
காவிரி நமது வளர்ப்பு தாய்,
காவிரி நமது வளர்ப்பு தாய்,
காவிரி நமது வளர்ப்பு தாய்,
காவிரி நமது குருதி ஓட்டம்,
காவிரி நமது குருதி ஓட்டம்,
காவிரி நமது குருதி ஓட்டம்,
காவிரி நமது குருதி ஓட்டம்.
காவிரி இல்லாமல் வாழ்வில்லை,
காவிரி இல்லாமல் வாழ்வில்லை,
காவிரி இல்லாமல் வாழ்வில்லை,
காவிரி இல்லாமல் வாழ்வில்லை.
களம் காணாமல் காவிரி இல்லை,
களம் காணாமல் காவிரி இல்லை,
களம் காணாமல் காவிரி இல்லை,
களம் காணாமல் காவிரி இல்லை.
தனித்து கிடந்தால் உதிரிகள் நாம்,
தனித்து கிடந்தால் உதிரிகள் நாம்,
தனித்து கிடந்தால் உதிரிகள் நாம்,
தனித்து கிடந்தால் உதிரிகள் நாம்,
சேர்ந்து நடந்தால் சேனைகள் நாம்,
சேர்ந்து நடந்தால் சேனைகள் நாம்,
சேர்ந்து நடந்தால் சேனைகள் நாம்,
சேர்ந்து நடந்தால் சேனைகள் நாம்.
கெஞ்சி கேட்டால் கிடைக்காது,
கெஞ்சி கேட்டால் கிடைக்காது,
கெஞ்சி கேட்டால் கிடைக்காது,
கெஞ்சி கேட்டால் கிடைக்காது.
கிளர்ச்சிக்கு பயந்தால் நடக்காது,
கிளர்ச்சிக்கு பயந்தால் நடக்காது,
கிளர்ச்சிக்கு பயந்தால் நடக்காது,
கிளர்ச்சிக்கு பயந்தால் நடக்காது.
நெஞ்சை நிமிர்த்தி போராடு,
நெஞ்சை நிமித்தி போராடு,
நெஞ்சை நிமிர்த்தி போராடு,
நெஞ்சை நிமித்தி போராடு.
நீதி வந்து சேரும் பாரு,
நீதி வந்து சேரும் பாரு,
நீதி வந்து சேரும் பாரு.
நீதி வந்து சேரும் பாரு.
கங்கை வென்றான் கடாரம் வென்றான்,
கங்கை வென்றான் கடார வென்றான்,
கங்கை வென்றான் கடாரம் வென்றான்,
கங்கை வென்றான் கடார வென்றான்.
ராஜேந்திர சோழன் வாரிசுகளே,
ராஜேந்திர சோழன் வாரிசுகளே,
ராஜேந்திர சோழன் வாரிசுகளே,
ராஜேந்திர சோழன் வாரிசுகளே,
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
உரிமைக்காக போராடுவோம்,
உரிமைக்காக போராடுவோம்,
உரிமைக்காக போராடுவோம், எரிப்போம், எரிப்போம்,
உரிமைக்காக போராடுவோம். எரிப்போம், எரிப்போம்.
கன்னடருக்கு ஆதரவாக,
கன்னடருக்கு ஆதரவாக,
தமிழர்களுக்கு எதிராக,
தமிழர்களுக்கு எதிராக,
காவிரி குறுக்கே மேக்கேதாட்டில்,
காவிரி குறுக்கே மேக்கேதாட்டில்,
காவிரி குறுக்கே மேக்கேதாட்டில்,
காவிரி குறுக்கே மேக்கேதாட்டில்
அணை கட்ட அனுமதி வழங்கிய,
அணை கட்ட அனுமதி வழங்கிய,
அணை கட்ட அனுமதி வழங்கிய,
அணை கட்ட அனுமதி வழங்கிய
உச்ச நீதிமன்றத்தின்
உச்ச நீதிமன்றத்தின்
நகல் எரிப்போம், நகல் எரிப்போம், நகல் எரிப்போம், நகல் எரிப்போம்,
நகல் எரிப்போம், நகல் எரிப்போம், நகல் எரிப்போம், நகல் எரிப்போம்.
உச்ச நீதிமன்றமா
உச்ச நீதிமன்றமா?
தமிழர் உரிமை மறுக்கும் மன்றமா?
தமிழர் உரிமை மறுக்கும் மன்றமா?
தமிழர் உரிமை மறுக்கும் மன்றமா?
தமிழர் உரிமை மறுக்கும் மன்றமா?
காவிரி உரிமை மீட்புக்குழு, காவிரி உரிமை மீட்புக்குழு, காவிரி உரிமை மீட்புக்குழு, வெல்லட்டும் வெல்ல.
வாழ்க! வாழ்க! வாழ்க!
1974 ஆங்கிலேயர்களுக்கும் கர்நாடகத்திற்கும் ஏற்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே நாங்கள் இதுவரைக்கும் தண்ணியை பெற்றுக்கொண்டு வந்தோம். அந்த வழக்கு, அந்த ஒப்பந்தம் மறுபரிசீலனை செய்து மறுபடியும் புதுப்பிக்க வேண்டிய நேரத்தில் அவர்கள் மறுத்த காரணத்தால் நீதிமன்றத்திற்கு சென்றோம். 74ல் போனது. ஆனால் 2018 வரைக்கும் 43 ஆண்டுகள் கழித்து தான் நமக்கு தீர்ப்பு கிடைத்தது. அந்த தீர்ப்பையாவது முறையாக செயல்படுத்துகிறார்களா என்றால் ஒரு காலத்திலும் கர்நாடகம் அதை நிறைவேற்றியதே கிடையாது. தமிழகத்திற்கு வேண்டிய நீரை அவர்கள் பங்கீட்டின்படி அளித்ததே கிடையாது. அந்த நிலையிலே மேக்கேதாட்டிலே 64 TMC கொள்ளளவு கொண்ட ஒரு அணையை கட்டுவதற்கு அவர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள். இதற்கு ஹெல்தர் என்பவர் மத்திய அரசிலே நீர்வளத்துறை கமிஷனராக இருந்தவர், ஆணையராக இருந்தவர், அதை அனுமதித்தார். அதே தவறு என்று அப்பொழுதே நாங்கள் மறுத்தோம், நீதிமன்றத்துக்கு சென்றோம். அதுக்கு தீர்ப்பு 2018 அது வரைக்கும் சும்மா இருந்தது. இப்போ நாம வந்திருக்கிற இப்போ ஹவாய் அவர் வந்து அதாவது சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாக இருக்கிற அவர் ரிட்டையர் ஆகிறதுக்கு 4 மாதத்துக்கு முன்னாடி இதை வந்து எடுத்து உடனே தீர்ப்பு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று, மைய அரசும் சரி நீதிமன்றங்களும் சரி, மக்களுக்கு எது நீதியோ எது நியாயமோ அதை நிலைநாட்ட வேண்டும். ஒரு சார்பாக இருப்பது என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த விதத்திலே தமிழகத்தினுடைய உரிமையை பாதிக்கிற அளவிற்கு மேக்கேதாட்டிலே அணை கட்டுவதற்கு அவர்கள் பரிசீலிப்பதற்கும் திட்டம் தீட்டுவதற்கும் அனுமதித்ததை முற்றிலுமாக நாங்கள் எதிர்க்கிறோம். இன்னொன்று, புதுக்கோட்டையில் 4 நாளைக்கு முன்னாடி அந்த பிளேன் வந்து நடு ரோட்டில் இறங்குனுச்சு. இந்த இடத்துல நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு இருக்கிறோம், வந்து இறங்குறோம்னு சொல்லி ஒரு திட்டம் அறிச்சா அதை ஏற்றுக்குவாங்களா? அதே மாதிரி தானே இது. 67 TMC அங்கே வந்து மேக்கேதாட்டில் அணை கட்டப்படுமே ஆனால் தமிழகத்திற்கு இது வந்து 90 TMC தான், 30 TMC வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த தமிழக அரசு தமிழ்நாடு பூரா இருக்கக்கூடிய வறட்சி மாவட்டங்களுக்கு கூட்டு குடிநீர் திட்டம் ஒன்று அமைத்திருக்கிறது. அது வந்து நிறைவேற்ற முடியுமா? காவிரியில் தண்ணி வரலன்னா எங்கேயும் குடிக்க கூட தண்ணி கிடைக்காது. அதற்கு மேலாக தமிழகத்தினுடைய நெற்களஞ்சியமாக இருக்கக்கூடிய இந்த காவிரி டெல்டா முற்றிலுமாக பாலைவனமாகிவிடும். இதெல்லாம் கருத்தில் கொண்டு தமிழர்களுடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டிய பொறுப்பில் இருக்கிற தமிழக அரசும் சரி, மாநில அரசும் சரி, தமிழக அரசும் சரி, மைய அரசும் சரி, அப்புறம் உச்ச நீதிமன்றமும் சரி, எங்களுக்கு சரியான தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று இந்த போராட்டத்தை நடத்துகிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயா, இந்த போராட்டம் எதுக்காக, இங்க என்ன நடந்துச்சு?
இன்னும் மேக்கேதாட்டில் அணை கட்டுவதற்கு சுப்ரீம் கோர்ட்டு அந்த வரையறை, திட்ட வரையறையை நிறைவேற்ற சொல்லி, திட்ட வரையறை தயாரிக்க சொல்லி அவர்கள் சொல்லி இருப்பது முற்றிலுமாக முரண்பட்டது. அங்கே திட்ட அறிக்கை தயாரிச்சானா நாளை ஏற்றுக்கிட்டானா மறுபடியும் என்ன ஆகும்? கட்டடத்தை கட்டினானா எங்களுக்கு தண்ணி வராது. அதுக்காக தான் இதை எதிர்க்கிறோம். அதுக்காக தான் இந்த ஆணையை எரிக்கிறோம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.